الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما. صدق الله العظيم. எல்லா புகழுக்குரிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்னென்ன உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ஜும்மாவுடைய தினத்தில் அவனுக்கு விருப்பமான அவனுடைய இல்லத்தில் நம்மவர்களை ஒன்று கூட செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இதுவும் அல்லாஹ் செய்த கிருபைகளில் ஒன்றாக இருக்கிறது. திங்கட்கிழமை ஹஜ்ஜி பெருநாள், நம்முடைய குர்பானிகள் என்ற கடமைகளை நாம் அல்லாஹுக்காக வேண்டி நிறைவேற்றி இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த குடும்பத்தார் செய்த தியாகங்களை நினைவு கொண்ட அந்த நாள், அந்த நாளில் நாமும் அல்லாஹுக்காக வேண்டி அறுத்து பலியிட்ட அந்த குர்பானியை அல்லாஹ் நம் அவர்களிலிருந்து அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். அடுத்து ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகள் தங்களுடைய ஹஜ்ஜுகளை, தங்களுடைய வழிபாடுகளை நிறைவு செய்திருக்கின்றார்கள், கடமைகளை நிறைவு செய்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, நிறைய ஹாஜிமார்கள் வெயிலினுடைய வெக்கை, கடுமையான வெக்கையின் காரணமாக, அடுத்து வயோதிகத்தின் காரணமாக நிறைய ஹாஜிமார்கள் வஃபாத்தாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் அவருடைய அமல்களை புரிந்து கொள்வானாக, அவருடைய குற்றங்களை மன்னிப்பானாக. ஆமீன்.
மார்க்கம் கடமைகளை இளமையிலே செய்யும்படியாக தோன்றுகின்றது. இப்போ வயோதிக நிலையிலே சென்று ஒரு பக்கம் வயோதிகம், ஒரு பக்கம் அரஃபா, முஸ்தலிஃபா, மினா, இங்கெல்லாம் வாகனங்கள் என்பது ஊர்ந்து செல்லும், நடந்துதான் பழகணும், நடக்க இயலவில்லை. ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் அதிகம். இவை இவைகளை சமாளிக்க முடியாமல் வஃபாத்தாகி போன நிறைய ஹாஜிமார்கள் இந்த ஆண்டிலே. கடந்த காலங்களில் எல்லாம் கூட்ட நெரிசலின் காரணமாக, தீ விபத்தின் காரணமாக இறந்து போனவர்கள் அதிகம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் அரசு, சவுதி அரசு என்ன செய்கிறது? பலவிதமான சௌகரிய சௌகரியங்களை ஹாஜிகளுக்காக வேண்டி முன் ஏற்பாடாக தீ பிடிக்காத டெண்டுகளை அமைத்து, அதுல வெக்கை தாக்காமல் இருப்பதற்காக வேண்டி ஆங்காங்கே ஏசிகளை ஃபிட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைப்பதற்கு ஒரு பக்கம் குடிக்க, ஒரு பக்கம் குளிக்க எல்லா தேவைகளும் ஹாஜிமார்கள் நிறைவு செய்யும்படியாக ஒவ்வொரு ஆண்டும் ஏற்படக்கூடிய குறைகளை கருத்தில் கொண்டு அடுத்தடுத்த ஆண்டுகளிலே அவைகளை எந்த குறைபாடும் இல்லாமல் சவுதி அரசு ரொம்ப கண்காணிப்போடு இருந்து அந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆண்டுக்கு ஆண்டு பல சலுகைகள் அந்த ஹாஜிமார்களுக்கு பலவிதமான சௌகரியங்களை ஏற்பாடு செய்து கொண்டு கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள் சவுதி அரசாங்கம். ஆனாலும் கூட இறப்பு விகிதத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, தடுக்க முடியவில்லை. ஏனென்றால் ஆங்காங்கே போலீஸ் தடுப்புகள் வைத்து என்ன செய்றாங்க, ஒரே பக்கம் எல்லா ஹாஜிமார்கள் போனா கூட்ட நெரிசல் வரும், பாதி பேர் இதுல போங்க, பாதி கிட்ட போயிடுவோம், திடீர்னு பிரேக்க போட்டு இங்க போகாதீங்க, இந்த வழியில போங்க, அங்க போங்க, அவங்க தடுத்து அங்க போங்க, இப்படி நாலா பக்கமும் ஹாஜிமார்களை பிரித்து அனுப்புகின்றார்கள். ஏன்னா ஒரே பக்கம் போய் ஏறினா கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்படும், உயிரிழப்புகள் ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டு அரசாங்கம் அதற்குண்டான ஏற்பாடுகள் எல்லாம் முறையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் கூட அதையும் மீறி அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, நாம் என்னதான் கவனமாக இருந்தாலும் செயல்பட்டாலும் கலா கதிர் ஒன்று இருக்கு, அதை யாரும் நாம மாற்ற முடியாது. அப்ப அல்லாஹ்வுடைய விதி தகுதியில் அப்படி எழுதப்பட்டிருக்கிறதுனால சில ஹாஜிமார்கள் வஃபாத் ஆகின்றார்கள். அதற்காக வேண்டிய அரசு எதுவுமே செய்யல, நடவடிக்கை சரியா செய்யல, கைடு பண்றதுக்கு ஆள் இல்லை என்று நாம் குறை சொல்ல முடியாது. ஏன்னா கூடி இருக்கிறது வெறும் ஆயிரம் பேர் ஐநூறு நபர்கள் அல்ல.
முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஹாஜிமார்கள் அங்கு கூடுகின்றார்கள். அப்ப அத்தனை ஹாஜிமார்களும் தங்களுடைய தேவைகளை நிறைவு செய்யணும், அவர்கள் உண்ணணும், உறங்கணும், ஓய்வெடுக்கணும், தங்களுடைய இபாதத்துகளை நிறைவேற்றணும். அத்தனைக்கும் உண்டான முன் தயாரிப்புகளை அந்த அரசு அந்தந்த துறையை சார்ந்த அதிகாரிகளை கொண்டு முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எல்லா ஏற்பாடுகளையும் தகுந்த முறைப்படி நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல மாற்றமே இல்லை. ஆனாலும் இறை நியதி, கலா கதிர், சில நேரங்களில் சில அசம்பாவிதங்கள், நாம் என்னதான் பாதுகாப்பு வலயங்களை கொண்டு வந்தாலும், நாம் என்னதான் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவைகளையும் மீறி அல்லாஹுடைய நாட்டம் என்று ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் கலா கதிர் என்று ஒன்று இருக்கிறது. அதில் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்கள் என்பதை நாம் யாரையுமே குறை சொல்ல முடியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், இப்ப மன நிறைவோடு தங்களுடைய இறையில்ல பயணங்களை நிறைவு செய்யக்கூடிய நிலையில ஹாஜிமார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அத்தனை ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜ மபரூராக, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக, அவர்கள் கேட்க கேட்ட அத்தனை துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சகோதரர்களே, இஸ்லாம் மனிதகுல சமுதாயத்திற்கு நேர்வழியை காட்டக்கூடிய ஒரு மார்க்கம். மனிதனை செம்மைப்படுத்தி செவ்வையாக்கி இறை வழியிலே செலுத்தக்கூடிய ஒரு மார்க்கம். அந்த இஸ்லாமிய சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த சஹாபாக்களுடைய காலங்களிலே மது மாது என்ற தீமைகள் எல்லாம் அழிக்கப்பட்டன, ஒழிக்கப்பட்டன. ஒரு காலத்தில் அரபுலகத்திலே கோலோச்சிய மது மாது சூதாட்டம் இவைகளெல்லாம் இஸ்லாம் வருவதற்கு முன்னால், இஸ்லாம் மக்காவிலும் மதீனாவிலும் வேறு ஊன்றுவதற்கு முன்னால் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உலகத்திலிருந்து ஈமானை பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்வுகள் இவைகள் எல்லாம் அறியாமை காலங்களிலே இருந்த அத்தனை நிகழ்வுகளையும் இஸ்லாம் தோன்றியதற்கு பின்னால் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இஸ்லாத்திற்கு முன்னால் இருந்த அறியாமை காலத்தில் இருந்த அத்தனை மூட பழக்க வழக்கங்களையும் அத்தனை இஸ்லாத்திற்கு எதிரான கொள்கைகள் எல்லாத்தையும் என் காலுக்கு மேல் கீழே கூட நான் மிதித்து விட்டேன், புதைத்து விட்டேன் என்றார்கள் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
என்று அந்த நாடுகளிலே இவைகள் எல்லாம் தடை தடை செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் மற்ற நாடுகளிலே இவைகளெல்லாம் ஆகமாக்கப்பட்டிருக்கிறது, இந்தியா உட்பட. இதனுடைய விபரீதங்கள் ஆங்காங்கே சில நேரங்களில் ஏற்படுகின்ற பொழுதுதான் அரசு விழித்துக் கொண்டு உடனே அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரை மாத்து, அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளை மாத்து அப்படின்னு எதையாவது ஒரு நடவடிக்கை மாற்றம் செய்கிறார்கள். ஆனால் அதில் ஏதாவது பலன் உண்டானா? இல்லை. இது எப்ப செய்யணும்? வெள்ளம் வருவதற்கு முன்னாடி ஆணை போடணும், வந்ததுக்கு பின்னால் ஆணை போடுறதுல பலன் இல்லை. ஆனா இன்னைக்கு அரசு செய்யக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் வந்த பிறகுதான் அதை தடுப்பதற்குண்டான வழி என்ன, எறும்புக்கரை கொண்டு அடக்க போறோம், ஒடுக்க போறோம் அப்படின்னு அறிக்கை கொடுக்கிறாங்க. மனித சமூகத்தை அச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய தீமைகள்ல ஒண்ணுதான் மது. இது மனிதனுடைய மதியை மயக்கக்கூடியது. அதோடு மட்டுமல்ல, தன் நிலையை மறைக்க செய்து பெரிய பெரிய கல்வியாளனா இருப்பான், விஞ்ஞானியா இருப்பான், டாக்டரா இருப்பான், சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில இருப்பான். ஆனால் அதை உபயோகப்படுத்தியதன் காரணமாக எங்கோ ஒரு முக்குட்டு சந்துகளில் விழுந்து கிடப்பான், எங்கேயோ ஒரு டிச்சியில காலை விட்டுட்டு கிடப்பான். இப்படி மதியை மயக்கக்கூடிய இந்த நிகழ்வை, இந்த மதுவை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய கட்டளையை பெற்று இந்த சமூகத்திற்கு இவைகளெல்லாம் தீங்கானவை, இவைகளை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னையே தடை விதித்தது. சகோதரர்களை கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன்னா இதுல ஆரோக்கியம் இருக்குது என்பதாக சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, அதையும் இறைமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர். அவர் சொல்றான், மலாஃபி லின்னாஸ், இதுல கொஞ்சம் மக்களுக்கு நன்மை இருக்கிறது, பயன் உள்ளது என்பதாக மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதை விட அதில் இருக்கக்கூடிய தீமைகள் அதிகம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சோதர்களே, இது நேற்று இன்று இயற்றப்பட்ட சட்டம் அல்ல. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னையே அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவித்து திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே இந்த மதுவை, இது தீமையானது, இது மதியை மயக்கக்கூடியது, இதுதான் எல்லா நோய்களுக்கும் அஸ்திவாரம் என்பதை அல்லாஹ் திருமறையிலே தெளிவாக சொல்லி காட்டி இவைகளை தடை செய்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆனா இன்னைக்கு நேற்றுக்கு முந்தைய தினம் பரபரப்பா இன்னும் செய்தியில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு தான் கள்ளக்குறிச்சியுடைய நிகழ்வு. முக்கத்திலே இறந்த நாற்பது நபர்கள் இது வரைக்கும் இறந்திருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில, கடலூர்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய சேலம், மற்ற பெரிய பெரிய நகரங்களுக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அள்ளிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு கை சேதமான நிகழ்வு என்ன அப்படின்னா, மது குடித்து இறந்தவன் குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் நிவாரண நிதி. எந்த வகையில் வகையில நியாயம் என்பது தெரியல. எதிர்பாராத விபத்துல இறந்து போனவனுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கருணை நிதி உதவித்தொகை. இதே மது குடித்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டவர்களுக்கு ஐம்பது லட்சம். இது எந்த வகையில நாம் நியாயம் என்பது புரியல. அப்ப என்ன, இதை நம்ம ஊக்கப்படுத்துறோமா இல்லை தடை செய்கிறோமா? சிந்தித்து பாருங்க சகோதரர்களே. இப்ப அரசு என்ன செய்யுது? இன்னும் குடிச்சிட்டு சாவு, இன்னும் உங்க குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் தரேன் இழப்பீடு அப்படின்னு அர்த்தங்களா இன்னைக்கு? இல்ல, அது தடை செய்வதற்கு என்ன வழி? அதை ஆராய வேண்டும், அதை செய்ய வேண்டும் அரசு. ஆனா என்ன செய்யுது? ஐம்பது லட்சம் கொடுக்குது இழப்பீடு. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப இன்னும் குடிச்சிட்டு சாவு, இன்னும் நான் கூட கொடுக்கிறேங்கிற மாதிரி தான் இருக்குது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஆனா இன்னைக்கு அதிகமான மேலை நாடுகள் இவைகளை ஆகமாக்கி இருக்கிறது. இது இல்லாம எந்த நிகழ்வுமே இல்லை. அது அரசு சம்பந்தப்பட்ட விழாவாக இருக்கட்டும், அல்லது தனிநபர் தனிநபர் சம்பந்தப்பட்ட விசேஷங்களாக இருக்கட்டும், மது இல்லாமல் அவருடைய அந்த கொண்டாட்டங்கள் என்பது இல்லை. அந்த அளவுக்கு மேலை நாடுகளுடைய கலாச்சாரங்கள் இன்னைக்கு சீரழிந்து போயிருக்குது. அதே கலாச்சாரம் இன்று தமிழகத்திலே ஒரு காலத்துல மது விலக்கு கொண்டு வந்தார்கள், ஆனால் அது சாத்தியப்படலை. ஆனா சில நா சில மாநிலங்கள்ல மது விலக்கு கொண்டு வந்திருக்காங்க, உதாரணத்துக்கு குஜராத் போன்ற மாநிலங்கள். ஆனா அங்கதான் இறப்பு விகிதம் அதிகம். புள்ளி விவரம் போட்டிருக்கிறாங்க பாருங்க. மது விலக்கு கொண்டுட்டு வந்த குஜராத் மாநிலத்துலதான் மதுவினால உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம் என்பதாக ஒரு குறிப்பு போட்டிருக்கிறாங்க தகவல். அப்ப இவைகளை எல்லாம் அதை எப்படி தடுக்க வேண்டும், அதுக்கு உண்டான பிரச்சார யுக்திகள் என்ன என்பதை அரசு கண்டறிய வேண்டும். அதற்குண்டான ஒரு குழுவை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு உண்டான தடுப்பு முறைகளை இந்த மக்களுக்கு மத்தியில கொண்டு வர வேண்டும். ஆனா அரசு என்ன சொல்லுது? நாங்க விலையை உயர்த்திட்டோம், வரியை உயர்த்திட்டோம், விலை கூட யார் எந்த பொருளை வாங்காம இருக்கிறோம்.
வீட்டு உபயோகப் பொருட்கள், சமையல் பொருட்கள், அரிசி பருப்பு எல்லாம் விலை கூடிக்கிட்டு தான் இருக்கு. வாரத்துக்கு வாரம் கூடுது. முன்னையாச்சும் வருடத்துல ஒரு முறை, ஆறு மாசத்துக்கு ஒரு முறை எல்லாம் இருந்துச்சு. இப்ப அப்படி எல்லாம் இல்லை. இந்த வாரம் வாங்கின பொருள் அடுத்த வாரம் போய் வாங்கும் போது ரெண்டு ரூபாய் கூட இருக்குது. என்னங்க போனோம், அது போன வாரம் அதான் போயிடுச்சுங்களே, இது இந்த வாரம் என்ற சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம். எந்த பொருள் விலை கூடல. அப்ப வரி உயர்வுனாலையும் அல்லது விலை உயர்வுனாலையும் அந்த மதுபானத்தை விட்டு யார் ஒதுங்கிடுறாங்க? இப்ப அதுல இன்பம் கண்டவர்கள் எப்படி ஒதுங்க முடியும்? என்ன விலைனாலும் கொஞ்சம் வாங்கிதான் குடிப்பான், அது தடுக்க முடியாது. அப்ப விலை ஏற்றத்தினாலையோ அல்லது வரி உயர்வுனாலையோ அது தடை செய்யப்படக்கூடிய காரியமும் அல்ல. ஆனா இன்னைக்கு நாட்டுல பெரும்பாலான வரி வசூல் என்பது அரசுக்கு ஏறத்தாழ பதிமூணு சதவீதம் இந்த மதுவினாலதான் வருவாய் வருதுங்கிறாங்க. ஒரு புள்ளி விவரம் போட்டு இருக்கிறாங்க, பார்த்தேன். பதிமூணு சதவீதம் நாட்டுல அரசுக்கு வருவாய் வர்றதை இது இதுல இருந்துதான் அப்படிங்கிறாங்க. அப்ப அரசை நாங்க ரன் பண்ணணும்னா இந்த மாதிரி எங்களுடைய தேவைகள் இது இருக்குங்கிறாங்க அரசாங்கம். அப்ப அரசு எப்படி தடை செய்யும்? இப்ப பீடி சிகரெட்டை குடிக்காதீங்க, உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு அட்டைப்படத்துல போட்டுவிட்டு அதுல பிரிண்ட் பண்ணி விற்பனை செய்யற மாதிரி தான். என்ன செய்யணும்? கம்பெனியை அடைக்கணும். பிளாஸ்டிக் பொருட்கள் உபயோகப்படுத்தாதீங்க. ஆனா பிளாஸ்டிக் கம்பெனி எல்லாம் செயல்படுது. ஆனா பிளாஸ்டிக்கை உபயோகப்படுத்தாதீங்க, அவைகளுக்கு தடை இல்லை, கம்பெனிக்கு தடை இல்லை, நீ வாங்கி உபயோகிக்காத அப்படின்னு தடை கொண்டு வராது. இது எந்த விதத்தில் நியாயங்கிறது தெரியல. இது என்ன லாஜிக் என்பது புரியல சகோதரர்களே. இப்படி உலகத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆண்டிலையும் இதனால் இறப்பினுடைய விகிதங்கள் கூடிக்கொண்டுதான் இருக்கிறது, குறையவே இல்லை. இந்த மதுவினால் சீரழிந்த குடும்பங்கள் நிறைய. இந்த மதுவினால் கணவனை இழந்த கைம்பெண்கள் இன்று எத்தனையோ வீடுகளிலே சிரமப்பட்டு தங்களுடைய மக்களை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். வீட்டு வேலைகளை செய்து தனக்கு தெரிந்த தொழில்களை செய்து இன்னைக்கு பொருள் ஈட்டி தன்னுடைய குடும்ப மானத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய விதவைகள் நிறைய. அதே போல தந்தையை இழந்த குழந்தைகள் படிப்பை தொடர முடியல. இந்த மதுவினால் அழிந்து போன குடும்பங்கள் நிறைய இருக்குது. புள்ளிப்பட்டியல் நிறைய இருக்குது கண்ணியத்திற்குரிய சோதரர்களே. ஆனாலும் ஊருக்கு ஊரு, நாட்டுக்கு நாடு, தெருவுக்கு தெருவு இவைகளை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அரசு இதை தடை செய்ய முன் வருவதில்லை. ஆனால் இஸ்லாம் அன்று வேரோடு கலைந்தது. இது நேற்று இன்று கொண்டு வரப்பட்ட சட்டம் அல்ல. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னையே அரபுகள் அன்றைய அரபுலகம் மது பிரியர்களாக இருந்தவர்கள் தான். எப்போ இறை கட்டளை வந்துச்சோ, இறைவனிடத்திலிருந்து தடை உத்தரவு வந்துச்சோ, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மதியை மயக்கக்கூடியது, ராசுகுல் ஹதியத்தின், எல்லா தவறுகளுக்கும் இதுதான் மூல காரணம், இதுதான் தடை என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெருமக்களுக்கு சஹாபாக்களுக்கு அறிவுரை கொடுத்தார்கள். அந்த மக்கள் அதில் இருந்து அப்படியே தவிர்த்து கொண்டார்கள், தங்களை புனிதர்களாக ஆக்கிக் கொண்டார்கள். அந்த சமூகத்தை எல்லாம் அப்படியே காப்பாற்றினான். அல்லாஹுக்கு ரசூலுக்கு அவர்கள் கட்டுப்பட்டதினால அல்லாஹ் அவர்களை முழுமையாக அவைகளிலிருந்து காப்பாற்றினான். அல்லாஹ் திருமறையில சொல்கின்றான், இஸ்ஸலூக அனில் ஹம்ரு வல் மைசிர். அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்களிடத்திலே மதுவை பற்றி சூதாட்டத்தை பற்றி மக்கள் கேட்கிறாங்க, நீங்க சொல்லுங்க, குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர், அது பெரும் பாவம் என்பதாக நீங்க சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் திருமறை வசனத்தை இறக்கினான். வ மனாஃபி லின்னாஸ், அதுல கொஞ்சம் மக்களுக்கு பயன் பயன் உள்ளது என்பதாக அவங்க சொல்றாங்க. ஆனா இஸ்முமா அக்பரு மின் நஃபிஹிமா, அதனுடைய பலனை விட கெடுதி அதிகம் என்பதாக அல்லாஹ் நபி அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க, அது பலன் தரக்கூடியது அல்ல, பலனை விட அதில் இருக்கக்கூடிய கெடுதிகள் அதிகம் என்பதை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் திருமறை வசனத்தை இறக்கலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ப மதுவின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை விட அதன் மூலம் ஏற்படக்கூடிய தீமைகள் அதிகம் என்பதை திருமறை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னமே இந்த சமூகத்துக்கு, இந்த உலகத்திற்கு அறிவிப்பு செய்தது. ஏன்னா மனிதனுடைய மூளையை மழுங்கடிச்சிருது. அதனால அந்த ஹம்ர் என்பது அந்த வாசகம் மூளையை திரையிட்டு மறைக்கக்கூடியது என்பதாக அறிஞர்கள் மக்கள் சொல்லுவாங்க. இப்ப அதனால மனிதனுடைய உயர்ந்த ஒரு செல்வமாக இருக்கக்கூடிய அறிவாற்றலை இந்த மது இழக்க செய்கின்றது. அதில் அபூபக்கர் சித்திகளாக அவங்களிடம் அறியாமை காலத்திலே மது குடிக்கக்கூடிய பழக்கம் உங்கள்கிட்ட இருந்துச்சான்னு கேட்டாங்க. சொன்னாங்க அபூபக்கர் சித்திகளாக, நவுதுபில்லா, அல்லாஹ்ட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன். ஏன் அப்படின்னு கேட்டபோது சொன்னாங்க, நான் என்னுடைய மானத்தையும் மனித தன்மையையும் பாதுகாக்கின்றேன். யார் மது அருந்துகின்றார்களோ அவர் தன்மானத்தையும் மனித தன்மையையும் இழந்து விடுகிறார்கள் என்பதாக அபூபக்கர் சித்திகளாக அவங்க சொல்லி காட்டினாங்க.
அப்ப அறியாமை காலத்துல கூட மது அருந்தாதவர்கள் அபூபக்கர் சித்திக். மற்ற மக்கள் எல்லாம் கூட மதுவில ஊறி தெளித்தவர்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் அவங்க அறியாமை காலத்திலே இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னமே அவங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட நபரை தான் அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு, தன்னுடைய ஹபீபுக்கு உற்ற நேசராக, தோழனாக அல்லாஹ் கொடுத்தான். எந்த ஒரு நிகழ்விலையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க நபியோடு இல்லாமல் இல்லை. உதாரணத்துக்கு ஹிஜ்ரத்துடைய பயணத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், எல்லா போர்க்களங்களையும் எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு நிகழ்வாய் இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றித்து இணைந்து பிணைந்து இருந்தவர்கள் அபூபக்கர் சித்திக். அத்தனை பேர் இந்த உயர்ந்த சுகத்துக்கு தோழமைக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அந்த சகோதரர், அந்த தோழர் இஸ்லாத்துக்கு முன்பும் பரிசுத்தமானவர், இஸ்லாத்துக்கு வந்த பின்பும் அதை விட மிக பேணுதலாக இருந்தவர். அவங்கள்ட்ட கேட்டவங்க சொன்னாங்க, அது மதியை மயக்குது, தன்மானத்தை இழக்க செய்யுது, மான மரியாதையெல்லாம் போக்குது. அதனால நான் அதை இஸ்லாத்துக்கு முன்னரும் சரி இஸ்லாத்துக்கு பின்னரும் சரி அல்லாட்ட நான் பாதுகாப்பு தருகிறேன், நான் அப்படி ஒரு தவறு நான் செய்யலேங்கிறாங்க அவங்க சித்திக்கலான்னு. அவங்க இமாம் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, மது குடிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவங்கள்ட்ட ஏன் நீங்க இப்படி செய்யுங்கன்னு கேட்டா, நான் சாப்பிட்ட உணவு ஜீரணமாகணும், நான் செய்யக்கூடிய பணியினுடைய அசதி களைப்புகள்லாம் நீங்கிறதுக்காக குடிக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா நீ உன்னுடைய தீன அதை இல்லாம ஆக்கிடு, உன்னுடைய அறிவை ஜீரணிக்க செஞ்சிடுமே, அதை நீ அறியலையான்னு கேட்கிறாங்க. உன்கிட்ட இருக்கக்கூடிய மார்க்க பற்று போயிடும். அதோடு மட்டுமல்ல, உன்னுடைய அறிவு நிதானம் இழந்து போகும். நீ என்ன செய்யற, எங்க இருக்கிற, எந்த நிலைன்னு தெரியாது. இன்றைக்கு நிறைய நிகழ்வுகள் அடிக்கடி நீங்களாம் எல்லாம் இன்னைக்கு உலகத்துல கை அடக்கத்திலே நம்ம உட்கார்ந்து பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் தான். பள்ளிக்கூட மாணவர்கள், மாணவிகள், அதை டீனேஜில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் போதைக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய நிலையை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாட்ஸ்அப்புகள்ல போடக்கூடிய நிகழ்வு நாம பார்த்திருக்கிறோம். இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? இப்ப இவர்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவது எப்படி? அதற்குண்டான நன்னெறி பயிற்சிகள் எங்க கொடுக்கப்படுது? இன்னைக்கு கண்டிக்கக்கூடிய திறனை அரசும் இழந்து போச்சு, ஆசிரியர்களும் இழந்து போனார்கள். ஏன்னா வரக்கூடிய மாணவர்களுக்கு பட்டு கம்பளம் விரிச்சு, சிவப்பு கம்பளம் விரிச்சு, பூ தூவி வாங்கன்னு வரவேற்க சொல்றாங்க. ஸ்கூல் திறந்தாங்கல்ல பன்னெண்டாம் தேதி, பள்ளிக்கூட நிகழ்வுகள் எல்லாரும் பார்த்தோம்ல, வேடிக்கை பார்க்க போட்டிருந்தாங்க.
கையில பெரம்பு எடுக்காதே, அரசு சொல்லக்கூடிய சட்டம். அப்ப அவனை எப்படி திருத்துறது? அப்ப அவன் எப்படி பயப்படுவான்? அப்ப கண் ஏன்னா ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி ஒரு பெரம்பு வைங்க நாங்க அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய இல்லத்திலே ஒரு பெரம்பு இருக்கட்டும், ஒரு குச்சி இருக்கட்டும், அதுக்கு அடிங்கன்னு இல்லை, ஒரு பயம் உண்டாக்குவதற்காக வேண்டி. அப்ப நல்லொழுக்கம் கற்பிக்கப்படுவதற்கு உங்களுடைய இல்லங்களிலே ஒரு குச்சி இருக்கணும், ஒரு பெரம்பு இருக்கணுங்கிறாங்க அல்லாஹ் நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்றைய அரசு குழந்தைகளை யாரையும் அடிக்க கூடாது, அடிச்சா சிறை தண்டனை. இப்ப எந்த வாத்தியார் கண்டிப்பாரு? நீ வந்தா எனக்கு என்ன, கெட்டு போனா எனக்கு என்ன அப்படின்னு தான் விட்டுட்டு போவாங்க. அப்ப எப்படி கண்டிப்பாங்க? எப்படி அவங்க நல்ல நல்ல போதனைகளை கொடுப்பாங்க? கண்டிப்பா செஞ்சு பாருங்க. ஆனால் மதுதான் எல்லா தீமைகளுக்கும் ஆணி வேர் என்பதாக இஸ்லாம் சொல்லுது. அவனை திருடனாக்குது, கொலைகாரனா மாத்துது, கொள்ளைக்காரனாக மாத்துது, விபச்சாரனா மாத்துது, பல விதமான தீமைகளுக்கு தூண்டக்கூடியது மதுதான். அப்ப எல்லாத்துக்கும் ஆணிவேர் மது. அதனால்தான் அல்லாஹ் அன்றே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னமே இவைகளை திருமறையின் மூலமாக, நபி அவர்களுடைய வாக்கின் மூலமாக அல்லாஹ் தடை செய்தான். ஆனா எந்த நாடுகள்ல மது விலக்கு சட்டம் கடுமையாக இருக்குதோ அங்கெல்லாம் பாருங்க குற்றங்கள் குறைவாதான் இருக்கும். உதாரணத்துக்கு அரபு நாடுகளை எடுத்து பாருங்க. அப்ப கடினமான தண்டனைகள் வழங்கப்படுகின்ற போது குற்றங்கள் கண்டிப்பா குறையும். ஆனா இங்க அந்த நடைமுறை இருக்குதானா? இல்லை. ஏன்னா கண் கூட பார்த்த கொலையவே சாட்சியங்களை மாற்றி ஏன்னா அவைகளுக்கு உண்டான அன்பளிப்புகளை கொடுத்து இருந்ததை இல்லாததாக ஆக்கி நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஹக்க அப்படியே பாத்திலா மாத்திடுறது, உண்மையே பொய்யா மாத்துறது. பணம் கொடுத்தா என்ன சொல்ல முடியல, பணம் பாதாள வரைக்கும் பாயுங்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உண்மையை அப்படியே மாற்றி செல்லக்கூடிய நிகழ்வுகள் தான் இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்த்து கொண்டு இருக்கிறோம் சகோதரர்களுக்கு நேற்றுக்குரியவர்களே. இப்ப அடிப்படையில இந்த குற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வழியே இல்லை. காரணம், குற்றங்கள் குறையணும் அப்படின்னா தண்டனைகள் வந்து கடினமாக இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மது அருந்தக்கூடியவர்களுக்கு கசையடி கொடுத்தார்கள், தண்டனை கொடுத்தார்கள். சஹாபாக்கள் சொல்றாங்க, மது அருந்திய ஒருவரை நபியுடைய சமூகத்துக்கு நாங்க கொண்டு வந்தோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அடிக்க முடியாது சொன்னாங்க. நாங்க பேரிச்ச மட்டைகளாலும் எங்களுடைய காலணிகளால் செருப்பாலையும் அடிச்சோங்கிறாங்க. இன்னைக்கு அந்த தண்டனை யாருக்காவது கொடுக்கப்படுதுங்களா? எங்கேயாவது இருக்குதுங்களா? அது இருந்துச்சுன்னா இன்னைக்கு சொல்லவே நான் வெட்கப்படுறேன். காரணம், நேற்று இரவு இஷா தொழுதுட்டு வெளியில தெருவுக்கு வர மெயின் ரோட்ல ஒரு நம்ம பேர், ஒரு நபியின் பேர் வைத்த ஒரு இஸ்லாமிய சகோதரர், சொல்ல வெக்கமா இருக்குது.
கடினமான வார்த்தையை சொல்லி பள்ளிக்கு முன்ன நின்று தட்டிட்டு இருக்கிறான். என்னன்னா மது மது போதை. அது யாரு என்ன எல்லா பேரும் நான் புள்ளி விவரம் சொல்ல முடியும் பொது இடங்கள். ஆனால் நான் சுத்தி காட்டுறேன். இப்ப இந்த தவறுகள் எங்க இருந்து வருது, எதனால் ஏற்படுது? வளர்ப்பு சரியில்லை. நாம் நம்முடைய மக்களை கண்காணிக்கிறதில்லை. எத்தனை மணிக்கு வெளியே போறான், எத்தனை மணிக்கு உள்ள வரான், எங்க போனா என்ன செய்யற, எந்த காலேஜ் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு, இன்னைக்கு காலேஜ் இருந்துச்சா, இன்னைக்கு வகுப்புக்கு போனியா, மாசம் ஆனா எத்தனை லட்சம் வேணும் நான் கட்டுறேன், முடிஞ்சு. ஏன் ஏன் என்னால முடிஞ்ச நான் தான் செய்ய முடியும். கண்காணிப்பு என்கிட்ட இல்லை. ஏன்னா நான் வந்து ஒரு மாசம் இருக்க போறேன், உன்கிட்ட ஏன் கெட்ட பேர் வாங்கிட்டு போகணும், நல்லபடியா நான் போயிடுறேன்னு நம்ம போயிடுறோம். ஆனா அந்த குழந்தைகளுடைய நிலை என்ன, அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்க எப்படி வாழ்றாங்க, அவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் என்ன, இன்னைக்கு அவர்கள் கேட்கக்கூடிய அத்தனை உலக சாதனைகளையும் வாங்கி கொடுக்கிறோம். ஆனா கண்காணிப்பு இல்லை. அதெல்லாம் அவர்கள் கெட்டு போவதற்குண்டான எல்லா வழிகளையும் நாமளே திறந்து விட்டுடுறோம். அதுக்கு பிறகு என் புள்ள அந்த மாதிரி போயிட்டான், அந்த மாதிரி போயிட்டான், எங்க போய் கேட்டாலும் ஒண்ணும் கிடைக்கல, கல்யாணம் பண்ணல, வயசு முப்பது ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு, சூழ்நிலை எப்படி நாம தான் வீணாக்கிக்கிறோம், நாம தான் உருவாக்குறோம். எல்லாம் பாதுகாக்கணும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அப்ப எல்லா தவறுகளுக்கும் ஆணி வேரும் மதுதான் என்பதை இந்த மார்க்கம் ஆணித்தரமாக வலியுறுத்துகின்றது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் இவைகளை தடை செய்திருக்கிறார்கள். இவைகளிலிருந்து நம்முடைய சமுதாயமும் பாதுகாக்க வேண்டும், அனைத்து உலக நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன்னா இஸ்லாமுடைய சரித்திரங்கள் நிகழ்வுகள் நீங்க எடுத்து பாருங்க, குற்றங்கள் என்பது குறைந்திருக்கு. காரணம் என்னன்னா சட்டம் கடினமாக இருப்பதனால், கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுவதனால அங்கு குற்றங்கள் எல்லாம் குறைந்து காணப்படுகிறது. இங்கு குற்றங்கள் செய்யுங்க, நாங்க உங்களுக்கு பணம் கொடுக்கிறோம்னு அரசு அறிவிப்பு செய்யறதுனாலதான் இங்க அதிகமான குற்றவாளிகள் உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். எல்லாம் பாதுகாக்க வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, குற்றம் குறைகள் இல்லாமல் அல்லாஹும் ரசூலும் எதை விரும்புகின்றார்களோ, எந்த மார்க்கத்திலே நாம இருக்கின்றோமோ அந்த மார்க்கத்தினுடைய கடமைகளை முழுமையாக நிறைவேற்றி அல்லாஹ் ரசூலுக்கும் மார்க்கத்துக்கும் கட்டுப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் உலகத்திலே வாழ செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.